பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளையிலும் தேவனுடைய கிருபையினாலே உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறபடியாக வருகின்ற நவம்பர் மாதம் 8ஆம் தேதி வருகிற எழுப்புதல் உபவாச ஜெபத்துக்காக எல்லாரும் ஜெபத்தோடு ஆயத்தமாகி கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் உண்மையாகவே உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். வருகின்ற 20ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 20ஆம் தேதி வருகிற திங்கட்கிழமையில் இருந்து 21 நாள் ஆண்டவருடைய சமூகத்திலே இதற்கென்று இந்த கூட்டத்துக்காக ஒரு மனமாய் உபவாசித்து ஜெபிக்கும்படியாக எல்லாரும் இணைந்து இந்த காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இதற்காக ஆயத்தமாக்கப்பட்டவர்கள் அநேகர். உண்மையாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வருகிற 20ஆம் தேதியில் இருந்து வருகிற நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த 21 நாள் உபவாச ஜெபம் நடைபெறும். நீங்கள் அதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லாமல் வருகிற ஒவ்வொரு நாளும் 21 நாளும் அருமையான வல்லமையின் வார்த்தைங்கிற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் ஒரு சில மணி நேரங்கள் கொடுக்கும்படியாக நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆண்டவராகிய தேவன் அந்த வல்லமையின் வார்த்தையின்படியாய் ஆண்டவராகிய தேவன் உங்களை இன்னும் எழுப்புதலுக்குள்ளாக, இன்னும் கர்த்தர் நீங்கள் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக, சத்தியத்தை இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவன் உங்களுக்காக இந்த காரியத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். நீங்கள் யாவரும் இதற்காக ஜெபியுங்கள். ஜெபத்தோடு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வருகிற 20ஆம் தேதியில் இருந்து 21 நாள் உபவாசத்தோடு தேவ செய்தியோடு வல்லமையின் வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தினமும் மாலை 6 மணிக்கு கர்த்தருடைய வார்த்தை இதை ஒளிபரப்பாக நீங்கள் அநேகர் இதை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. நம்முடைய LGV YouTube சேனலை நீங்கள் இதை பார்க்கலாம். ஆண்டவராக கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.